குருவே சரணம். நம் குருதேவாவிற்கு மிகுந்த நெருக்கமான திரு பிரபஞ்ச ஒளி சித்தர் கந்தகோவிந்தன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இது போல இறைசக்தி மிகுந்தவர்களை பார்ப்பது, அவர்களிடம் உபதேசங்கள் கேட்பது என்பது நம் போல சீடர்களுக்கு ஒரு மாபெரும் பாக்கியம் என்று சொன்னால் அது மிகையாகாது. திரு பிரபஞ்ச ஒளி சித்தர் ஐயா அவர்கள் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் தான் இன்று நம் குருதேவா வாசியோகம் சார்பாக நடத்தப்படும் இந்த மாபெரும் சந்திப்பு மற்றும் புதிய பக்தர்களுக்கிடையே தீட்சை நடத்தப்படுகிறது.
ஓம் நம சிவாய நம, சிவாய நம, சிவ சிவாய நம. உங்கள் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்ற வரப்பிரசாதமாக இங்கே அமர்ந்திருக்கும் தேவா ஐயா, குருதேவா ஐயா. ஒரு சீடர்களுக்கு குரு அமைவது என்பது அவர்கள் பூர்வ ஜென்மத்தின் நற்பலனை பொறுத்திருக்கின்றது. ஒரு குரு அமைவது என்பது உங்களுடைய வாழ்வில் ஒரு வழிகாட்டி. அப்படியா கொண்ட ஒரு வழிகாட்டியை உங்களுக்கு இறைவன் தந்தருளி இருக்கின்றார். உங்களுக்குள் கிடைக்கப்பெற்ற ஞானம் குருதேவாவினால். ஏற்கனவே எல்லோருக்கும் அறிவு இருக்கும், ஞானம் இருக்கும். ஒரு பல்பு எப்படி புது பல்பாக இருக்கும் பொழுது நல்லா பளிச்சென்று எரியும். கொஞ்ச நாள் பட்டு நாள் பட்டு போகும் பொழுது நம்ம அதை துடைக்காமல் விட்டு விட்டோம் என்றால் அப்படியே மேலே தூசி படைந்து ஒளி வெளியே வருவது மங்களாக இருக்கும். உள்ளே ஒளி இருக்கும், ஆனால் வெளியில் வரும் பொழுது மங்களாக இருக்கும். அதை பல்பை நாம் குறை சொல்ல முடியாது. குறை நம்ம மேல் உள்ளது. அதை அனுதினம் துடைத்து வைத்திருந்தோம் என்றால் அது பளிச்சென்று எரிந்து கொண்டே இருக்கும். அதுபோல்தான் ஒவ்வொருவருக்குள்ளும் அறிவு சின்ன குழந்தையிலிருந்து இறைவன் எல்லோருக்கும் பரிசுத்தமாக நிறைந்து நிறைய வைத்திருக்கின்றார். அதை நாம் அன்றாடம் சுத்தம் செய்து மென்மேலும் மெருகூட்டி வைத்திருந்தோம் என்றால் அது பளிச்சென்று இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் நாம் அதை சரியாக பராமரிப்பு இல்லாததின் காரணமாக அந்த அறிவு உள்ளே இருக்கும், வெளியிலே மங்களாக வரும். எப்படி ஒரு பல்பை துடைத்தெடுப்பதற்கு ஒரு மனிதன் தேவைப்படுகிறது, அதை துடைத்து எடுத்து விட்டோம் என்றால் பட்டென்று வெளிச்சம் பளிச்சென்று வரும். அதுபோல் துடைத்து எடுத்த மனிதன் தான் இவர். உங்களுடைய பழைய அறிவை புதுப்பித்து கொடுத்தவர். துடைத்தெடுக்கப்பட்டது, இப்பொழுது பளிச்சென்று இருக்கின்றீர்கள். அதற்கு ஒரு குரு தேவை.